வணக்கம். நம்ம இந்த வீடியோல தொல்லியல் கண்டுபிடிப்புகள் தொடர்பான PREVIOUS YEAR QUESTIONS பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சங்க காலத்தில் எந்த இடத்தில் ரோமானிய நாணயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி அரிக்கமேடு. சங்க காலத்தில் எந்த இடத்தில் ரோமானிய நாணயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது? அரிக்கமேடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அகஸ்டின் காலத்து நாணயங்கள் ரோமானிய நாட்டுடன் வாணிப உறவு கொண்டிருந்ததை கண்டறி கண்டறியப்பட்ட இடம் அரிக்கமேடு. அகஸ்டின் காலத்து நாணயங்கள் ரோமானிய நாட்டுடன் வாணிப உறவு கொண்டிருந்ததை கண்டறியப்பட்ட இடம் அரிக்கமேடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இவ்விடம் மதுரையிலிருந்து தென்கிழக்கு திசையில் பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. தமிழகத்தில் வைகை ஆற்றங்கரையில் சங்ககால நகர நாகரிகம் அமைந்திருந்தது பற்றிய உண்மையை பறைசாற்றுகிறது. ஆராய்ச்சியாளரும் ஓய்வு பெற்ற அரசு அதிகாரியுமான திரு ஆர் பாலகிருஷ்ணன் இங்கு அமைந்திருந்த நாகரிகத்திற்கும் சிந்து சமவெளி நாகரிகத்திற்கும் உள்ள ஒற்றுமைகளை சுட்டிக்காட்டுகிறார். மேல் குறிப்பிட்டுள்ள இடம் யாது? இந்த கொஸ்டினுக்கு answer optional C Keezhadi. Next question, ஆதாரங்களின் விளைவாக தென்னிந்தியாவில் முதலாவது பயன்படுத்திய உலோகம் எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ தாமிரம். ஆதாரங்களின் விளைவாக தென்னிந்தியாவில் முதலாவது பயன்படுத்திய உலோகம் எது? தாமிரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், அரிக்கமேட்டில் புதைப்பொருள் ஆராய்ச்சியை மேற்கொண்டவர்? இந்த கொஸ்டினுக்கு answer optional D Mortimer Wheeler. அரிக்கமேட்டில் புதைப்பொருள் ஆராய்ச்சியை மேற்கொண்டவர் மார்டிமர் வீலர். நெக்ஸ்ட் கொஸ்டின், அரிக்கமேடு அமைந்துள்ள இடம் பாண்டிச்சேரி. அரிக்கமேடு அமைந்துள்ள இடம் பாண்டிச்சேரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ரோமானிய தொழிற்சாலையை மார்டிமர் வீலர் கண்டுபிடித்த இடம் அரிக்கமேடு. இதுக்கு வந்து அரிக்கமேடு தான் வரணும். இங்க வந்து ஆதிச்சநல்லூர்னு மாத்தி கொடுத்துட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த கொஸ்டின் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இடைப்பழங்கற்காலம் பற்றிய பின்வரும் சொற்றொடர்களை கவனிக்க பின் சரியான பதில்களை தேர்ந்தெடுத்து எழுதுக. கருவிகள் அளவில் சிறியன. அத்திரம்பாக்கம், குடியம், வடமதுரை ஆகிய இடங்களில் நடந்த அகழ்வாராய்ச்சியில் கிடைத்துள்ளன. முதுமக்கள் தாழிகள் கிடைத்துள்ளன. உணவு பயிர்கள் பயிரிட்டனர். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ஒன்னு மற்றும் ரெண்டு மட்டும் சரி. என்னன்னா கருவிகள் அளவில் சிறியன, ஆஹ் அதிரம்பாக்கம், குடியம், வடமதுரை ஆகிய இடங்களில் நடந்த அகழ்வாராய்ச்சியில் கிடைத்துள்ளன. இந்த ரெண்டும் தான் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் கல்வெட்டுகளில் எந்த கல்வெட்டில் மதுரா எனும் பழமையான சொல் குறிப்பிடப்பட்டுள்ளது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ அதாவது ஏ மற்றும் பி, அதாவது சித்தர்மலை கல்வெட்டு, அழகர்மலை கல்வெட்டு. இந்த சித்தர்மலை கல்வெட்டுலையும் அழகர்மலை கல்வெட்டுலையும் தான் மதுரா அப்படிங்கிற பழமையான சொல் வந்து இருந்திருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. அகழ்வாராய்ச்சியின் இடம் மற்றும் அவை தரும் தகவல்களோடு சரியானவற்றை பொறுத்துக. தஞ்சாவூர் அகழ்வாராய்ச்சி ரோமானிய மண்பாண்டங்கள். ஆஹ் கீழையூர் அகழ்வாராய்ச்சி புத்த மத மையம். திருக்கம்புலியூர் அகழ்வாராய்ச்சி காவேரியின் கலாச்சா கலாச்சாரம். உறையூர் அகழ்வாராய்ச்சி ரோமானியருக்கும் தமிழர்களுக்கும் இடையே உள்ள வணிக தொடர்பு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ஒன்னு ரெண்டு நாலு மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் முதலில் பாண்டியர்களின் முத்துச்சந்தையை கண்டுபிடித்தார்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி கால்டுவெல். எந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் முதலில் பாண்டியர்களின் முத்துச்சந்தையை கண்டுபிடித்தார்? கால்டுவெல். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் பக்தியை கவனமாக படித்து சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். இந்த ஊர் திருநெல்வேலி மாவட்டத்தில் நம்பி ஆற்றின் இடது கரையில் அமைந்துள்ளது. நம்பி ஆற்றங்கரையில் இரும்புக்கால கலாச்சாரத்தின் வேர்களை தேடுவதற்காக ஒரு அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டது. இது பழங்கால பொருட்களுக்கு பெயர் பெற்ற ஒரு செழிப்பான தொல்லியல் இடம். இவ்விடத்தின் பெயர்? இந்த கொஸ்டினுக்கு answer optional A Thulukkarpatti. Next question, வரிசை ஒன்னில் காணும் தொல்லியல் ஆய்வு இடங்களை வரிசை ரெண்டில் உள்ள அவற்றின் மாவட்டங்களுடன் பொறுத்துக. இதுல ஃபர்ஸ்ட் வந்து கொடுமணல் அப்படிங்கிறது ஈரோடு மாவட்டம், பொருந்தல் அப்படிங்கிறது திண்டுக்கல் மாவட்டம், திருவக்கரை அப்படிங்கிறது விழுப்புரம் மாவட்டம், ஆதிச்சநல்லூர் அப்படிங்கிறது தூத்துக்குடி மாவட்டம். கொடுமணல் அப்படிங்கிறது ஈரோடு மாவட்டம், பொருந்தல் அப்படிங்கிறது திண்டுக்கல் மாவட்டம், திருவக்கரை அப்படிங்கிறது விழுப்புரம் மாவட்டம், ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி தூத்துக்குடி மாவட்டம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி மூணு நாலு ரெண்டு ஒன்னு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ் குறிப்பிடப்பட்டவற்றில் பழைய கற்காலத்தில் வராத இடம் எது? இந்த கொஸ்டினுக்கு answer optional A Salem. Madurai, Vallam, Pallavaram இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய கற்காலம். இந்த சேலம் அப்படிங்கிறது வராது. கீழ் குறிப்பிடப்பட்டவற்றில் பழைய கற்காலத்தில் வராத இடம் எது? சேலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தொல்பொருள் ஆராய்ச்சி இடங்களை பொறுத்துக. ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி, மாங்குளம் மதுரை, கொடுமணல் ஈரோடு, கீழடி சிவகங்கை. ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி, மாங்குளம் மதுரை, கொடுமணல் ஈரோடு, கீழடி சிவகங்கை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆலங்குளம் அகழ்வாராய்ச்சி இடம் டேஸ் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ராமநாதபுரம்.
ஆலங்குளம் அகழ்வாராய்ச்சி இடம் டேஸ் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ராமநாதபுரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவைகளில் தமிழ் மன்னர்களின் கூட்டமைப்பை தெரிவிக்கும் கல்வெட்டு எது? கதிகும்பா கல்வெட்டு. கீழ்கண்டவைகளில் தமிழ் மன்னர்களின் கூட்டமைப்பை தெரிவிக்கும் கல்வெட்டு எது? கதிகும்பா கல்வெட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பழங்கற்கால கருவிகள் என்பது ஈட்டிகள், கூர்மையான முனைகள் கொண்ட வட்டமான கற்கள், இருபுறமும் கூர்மையான கத்திகள், முட்டை வடிவில் கூர்மையான கருவிகள். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் டி, ஒன்னு ரெண்டு மூணு மற்றும் நாலு மட்டும். நாலுமே சரி. பழங்கற்கால கருவிகள் அப்படிங்கிறது இந்த நாலுமே வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், அத்திரப்பாக்கத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கற்கருவிகள் டேஸ் காலத்தை சார்ந்தவை. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி, இடைக்கற்காலம். அத்திரப்பாக்கத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கற்கருவிகள் டேஸ் காலத்தை சார்ந்தவை. இடைக்கற்காலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஓவாமலை தொல்லியல் இடம் எங்கு அமைந்துள்ளது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, மதுரை. ஓவாமலை தொல்லியல் இடம் எங்கு அமைந்துள்ளது? மதுரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் சரியானதை பொறுத்துக. பெரும்பாலை தர்மபுரி மாவட்டம், மயிலாடும்பாறை அது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம், ஆனா தூத்துக்குடி மாவட்டம்னு கொடுத்துட்டாங்க. சிவகலை சிவகலை பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்துல வரும். துலுக்கர்பட்டி திருநெல்வேலி மாவட்டம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, ஒன்னு மற்றும் நாலு சரி. ஒன்னு நாலு சரி. இந்த ரெண்டு மூணு பார்த்தீங்கன்னா அப்படியே மாத்தி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் எந்த கல்வெட்டில் தமிழ் கூட்டமைப்பின் சீர்குலைவு பற்றி குறிப்பிட குறிப்பிடுகிறது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி, காரவேலனின் கதிகும்பா கல்வெட்டு. பின்வரும் எந்த கல்வெட்டில் தமிழ் கூட்டமைப்பின் சீர்குலைவு பற்றி குறிப்பிடுகிறது? காரவேலனின் கதிகும்பா கல்வெட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது பொருந்தவில்லை? இதுல பாத்தீங்கன்னா பெருங்கற்கால புதையல் அப்படிங்கிறது சித்தன்னவாசல், தாலி புதையல் அப்படிங்கிறது மல்லப்பாடின்னு கொடுத்துருக்காங்க. இந்த முதுமக்கள் தாலி பாத்தீங்கன்னா ஆதிச்சநல்லூர் வரும். கண்ணாடி தொழிற்சாலை காரைக்காடு, இசை கல்வெட்டு அரச்சலூர். ஆஹ் இரண்டாம் நூற்றாண்டை சார்ந்த இசை கல்வெட்டு வந்து அரச்சலூர்ல கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஆனா இங்க பொருந்தாததுல ஆஹ் ரெண்டும் நாலும் கொடுத்துருக்காங்க. இந்த தாலி புதையல் அப்படிங்கிறதும் இசை கல்வெட்டு அரச்சலூர் அப்படிங்கிறதையும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன அப்படிங்கிறத நீங்க பாத்துக்குங்க. ஆஹ் ஏன்னா இசை கல்வெட்டு அப்படிங்கிறது இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த இசை கல்வெட்டு அரச்சலூர்ல கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதா வரும். உம் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், குடுமியான்மலை கல்வெட்டு டேஸ் பற்றி விளக்குகிறது. இசை. இந்த குடுமியான்மலை கல்வெட்டு இசை பற்றி விளக்குகிறது இருந்தாலுமே இந்த அரச்சலூர் கல்வெட்டுமே பார்த்தீங்கன்னா இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த இசை கல்வெட்டு அரச்சலூர்ல கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் வரும். அதனால தான் நான் இந்த கொஸ்டின் வந்து டவுட்டா சொல்றேன். நெக்ஸ்ட் கொஸ்டின், குடுமியான்மலை கல்வெட்டு டேஸ் பற்றி விளக்குகிறது. இசை கல்வெட்டு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், சிந்துவெளி வரி வடிவங்கள் பழந்தமிழோடு தொடர்புடையது என்று தெரிவித்தது யார்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ஐராவதம் மகாதே மகாதேவன். சிந்துவெளி வரி வடிவங்கள் பழந்தமிழோடு தொடர்புடையது என்று தெரிவித்தது யார்? ஐராவதம் மகாதேவன். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தில் எங்கு காலத்தால் முந்திய நுண்கற்கால நினைவு சின்னங்கள் கிடைத்தன? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் டி தூத்துக்குடி. தமிழகத்தில் எங்கு காலத்தால் முந்திய நுண்கற்கால நினைவு சின்னங்கள் கிடைத்தன? தூத்துக்குடி. நெக்ஸ்ட் கொஸ்டின், குடுமியான்மலை கல்வெட்டில் காணப்படும் பரிவாதினி என்ற சொல் எதை குறிப்பிடுகிறது? வீணை. குடுமியான்மலை கல்வெட்டில் காணப்படும் பரிவாதினி என்ற சொல் எதை குறிப்பிடுகிறது? வீணை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ரோமானிய தொழிற்சாலை கண்டெடுக்கப்பட்ட இடம் அரிக்கமேடு. ரோமானிய தொழிற்சாலை கண்டெடுக்கப்பட்ட இடம் அரிக்கமேடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் கூற்றுகளில் கீழடியை பற்றிய சரியான கூற்றுகள் எவை? செங்கற் கட்டுமானங்கள், தமிழ் பிராமி எழுத்துக்கள் கொண்ட மட்கல ஓடுகள், கண்ணுக்கு மை தீட்டும் செப்பு கம்பி. பதிற்று பத்தில் கீழடியை பற்றி குறிப்பிடு குறிப்பிடப்பட்டுள்ளது. பதிற்று பத்துல பாத்தீங்கன்னா கொடுமணல் பத்தி தான் சொல்லியிருப்பாங்க, கீழடி பத்தி இல்ல. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷனல் சி ஒன்னு ரெண்டு மற்றும் மூணு சரி. ஒன்னு ரெண்டு மூணு சரி, இந்த நாலு மட்டும் தப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் டேஸில் உள்ளது? புதுடெல்லி. இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் டேஸில் உள்ளது? புதுடில்லி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கல் நிறுத்தி வைக்கும் மரபினை தமிழகத்தில் காணப்படும் இடம்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் டி கீழடி. கல் நிறுத்தி வைக்கும் மரபினை தமிழகத்தில் காணப்படும் இடம் கீழடி. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த இடத்தில் சங்ககால சோழர்களின் காசுகள் தொல்லியலாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டன? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ அரிக்கமேடு. எந்த இடத்தில் சங்ககால சோழர்களின் காசுகள் தொல்லியலாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டன? அரிக்கமேடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆதிச்சநல்லூர் அகழ்வாய்வை முதன் முதலில் மேற்கொண்டவர்? இந்த கொஸ்டினுக்கு answer optional B Andrew Jagor. Adichanallur அகழ்வாய்வை முதன் முதலில் மேற்கொண்டவர் ஆண்ட்ரூ ஜாகோர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ் வருவனவற்றுள் எது மக்களின் வாழ்வையும் பொருள் பயன்பாட்டு பண்பாட்டையும் குறித்து விளக்குகிறது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ இனத்தொல்லியல். கீழ் வருவனவற்றுள் எது மக்களின் வாழ்வையும் பொருள் பயன்பாட்டு பண்பாட்டையும் குறித்து விளக்குகிறது? இனத்தொல்லியல். நெக்ஸ்ட் கொஸ்டின், தொல்லியல் துறையில் பொருட்களின் ஆயுளை கணக்கிட டேஸ் பயன்படுகிறது. இந்த கொஸ்டினுக்கு answer optional B C fourteen, அதாவது கார்பன் பதினாலு.
தொல்லியல் துறையில் பொருட்களின் ஆயுளை கணக்கிட டேஸ் பயன்படுகிறது. கார்பன் பதினாலு வயது கணிப்பு முறை. நெக்ஸ்ட் கொஸ்டின், அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்ட பொருட்களை தொடர்புடைய இடங்களுடன் சரியாக பொருத்தவும். தாமிரம் கெத்ரி, தங்கம் கோலார், மணிக்கல் பாதஷன், துணி உம்மா. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி ஒன்னு ரெண்டு மூணு நாலு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணையை தேர்வு செய்க. கண்ணாடி மணிகள் பொருந்தல், உடைந்த சங்கு வளையல் கீழடி. இதுல பாத்தீங்கன்னா சரியான இணைன்னு சொல்லிட்டு இந்த கண்ணாடி மணிகள் பொருந்தல் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஆனா உடைந்த சங்கு வளையல் பாத்தீங்கன்னா கீழடியில தான் கிடைச்சிருக்கும். அப்புறம் உருக்கு உலை வந்து பையம்பள்ளி, ஒரே மரத்தாலான படகின் பகுதி புதுச்சேரியின் ஆரோவில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த படகோட பகுதிகள் பத்தி, அதாவது ஆஹ் ஆதிச்சநல்லூர்ல பாத்தீங்கன்னா மண்பாண்டங்கள் செய்தல், கல் மற்றும் மரங்களை பயன்படுத்தி பொருட்கள் செய்தல் போன்ற திறன்களை மக்கள் பெற்றிருந்தனர் அப்படின்னு ஆதிச்சநல்லூர் அகழ்வாய்வுல சொல்லியிருப்பாங்க. இந்த கொஸ்டினுக்கும் இந்த கொஸ்டினும் எனக்கு டவுட்டா தான் இருக்கு. ஏன்னா உடைந்த சங்கு வளையல் பாத்தீங்கன்னா கீழடியில கிடைச்சிருக்கும். கீழடி பத்தி கீழடியில என்னென்ன கிடைச்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மண்பாண்டங்கள், கண்ணாடியிலான மணிகள், செம்மணி கல், ஆஹ் வெண்கல் படிகம், முத்துக்கள், தங்க ஆபரணங்கள், இரும்பு பொருட்கள், சங்கு வளையல்கள், தந்தத்தால் செய்யப்பட்ட பகடை போன்றவை கிடைத்துள்ளன. இந்த சங்கு வளையல்கள் அப்படிங்கிறது கீழடியில தான். ஆனா இது ஏன் இதை கொடுக்காம அந்த சரியான இணைக்கு வந்து கண்ணாடி மணிகள் கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. பொருந்தல், ஆஹ் கண்ணாடி மணிகள் பொருந்தல் அப்படிங்கிறது சரிதான். ஆனா இந்த கொஸ்டின் வந்து எனக்கு வந்து டவுட்டா இருக்கு. இந்த கொஸ்டினை நீங்க பாத்துக்குங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், அமராவதியில் உள்ள ஸ்தூபி எதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு? திராவிட கட்டிடக்கலை. அமராவதியில் உள்ள ஸ்தூபி எதற்கு எடுத்துக்காட்டு? திராவிட கட்டிடக்கலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று: தமிழர்கள் ரோமானியர்களுடன் வாணிப தொடர்பு கொண்டிருந்தனர். காரணம், ரோமன் நாட்டு பானை ஓடுகளும் தங்க நாணயங்களும் அரிக்கமேட்டில் நடந்த அகழ்வாயில் அகழ்வாய்வில் கிடைத்துள்ளன. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கமாகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்வருவனவற்றுள் ஒன்று பல்லவர்களது கிராம நிர்வாகத்தை கூறும் கல்வெட்டாகும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி திருச்சிராப்பள்ளி கல்வெட்டு. கீழ்வருவனவற்றுள் ஒன்று பல்லவர்களது கிராம நிர்வாகம். சோழர்களின் கிராம நிர்வாகம்னா உத்திரமேரூர் கல்வெட்டு, பல்லவர்களின் கிராம நிர்வாகம் அப்படிங்கிறது திருச்சிராப்பள்ளி கல்வெட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழக மக்கள் ஆறாம் நூற்றாண்டிலிருந்தே எழுத்தறிவு பெற்றிருந்தனர் என்பதை கூறும் தமிழ் பிராமி எழுத்து பொறிப்புகள் டேஸ் இடத்தில் கண்டு கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ கீழடி.
நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியர்களும் ரோமானியர்களும் வியாபார தொடர்பு இருந்தது. இந்தியர்களுக்கும் ரோமானியர்களுக்கும் வியாபார தொடர்பு இருந்தது என்று உறுதி கூறிய அரிக்கமேட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட நாணயங்கள் டேஸ் காலத்தில் வெளியிடப்பட்டன. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி அகஸ்டஸ். இந்தியர்களுக்கும் ரோமானியர்களுக்கும் வியாபார தொடர்பு இருந்தது என்று உறுதி கூறிய அரிக்கமேட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட நாணயங்கள் டேஸ் காலத்தில் வெளியிடப்பட்டன. அகஸ்டஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்த இடம் தாமிரபரணி ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. தாலிகள் புதைக்கப்பட்ட களம் நூத்தி பதினாலு ஏக்கர் பரப்பளவில் பரவி காணப்படுகிறது. மேற்கூறிய கூற்றுகள் எந்த தொல்பொருள் தளத்தை பற்றி விவரிக்கிறது? இந்த கொஸ்டினுக்கு answer optional A Adichanallur. Next question, அகழ்வாராய்ச்சி இடங்களை அதன் மாவட்டத்துடன் பொருத்துக. அகழ்வாராய்ச்சி இடங்கள் மாவட்டம் கீழடி சிவகங்கை மாவட்டம், கொற்கை தூத்துக்குடி மாவட்டம், கங்கை கொண்ட சோழபுரம் அரியலூர் மாவட்டம், குறும்பன்மேடு தஞ்சாவூர் மாவட்டம். கீழடி சிவகங்கை மாவட்டம், கொற்கை தூத்துக்குடி மாவட்டம், கங்கை கொண்ட சோழபுரம் அரியலூர் மாவட்டம், குறும்பன்மேடு தஞ்சாவூர் மாவட்டம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி நாலு ஒன்று ரெண்டு மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தில் எவ்விடத்தில் ரோமானிய குடியரசு காசுகள் கிடைத்தன? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி கரூர். தமிழகத்தில் எவ்விடத்தில் ரோமானிய குடியரசு காசுகள் கிடைத்தன? கரூர். நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த அகழ்வாராய்ச்சி பகுதியில் சர் மார்டிமர் வீலர் அறிவியல் மற்றும் மண்ணடுக்கு முறையை பயன்படுத்தினார்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி அரிக்கமேடு. எந்த அகழ்வாராய்ச்சி பகுதியில் சர் மார்டிமர் வீலர் அறிவியல் மற்றும் மண்ணடுக்கு முறையை பயன்படுத்தினார்? அரிக்கமேடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் பல்லாவரத்தில் முதன் முதலில் பழைய கற்கால கருவியை கண்டுபிடித்தவர் ராபர்ட் புரூஸ் வூட். தமிழ்நாட்டில் பல்லாவரத்தில் முதன் முதலில் பழைய கற்கால கருவியை கண்டுபிடித்தவர் Robert Bruce Foote. Next question, தமிழகத்தில் எங்கு வளவளப்பாக்கப்பட்ட கற்கருவிகள் பெருமளவில் கிடைத்தன? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ பையம்பள்ளி. தமிழகத்தில் எங்கு வளவளப்பாக்கப்பட்ட கற்கருவிகள் பெருமளவில் கிடைத்தன? பையம்பள்ளி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின் வருபவர்களுள் அரிக்கமேடு அகழ்வாய்வினை மேற்கொண்டவர் யார்? இந்த கொஸ்டினுக்கு answer optional B Mortimer Wheeler. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அப்படியே ரிப்பீட் ஆயிருக்கு அடிக்கடி. பின் வருபவர்களுள் அரிக்கமேடு அகழ்வாய்வினை மேற்கொண்டவர் யார்? Mortimer Wheeler. Next question, சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். புதுக்கோட்டை மாவட்டத்தின் பெரும்பானைக்கோட்டை என்ற இடத்தில் சங்ககால நடுகற்கள் காணப்படுகின்றன. அரிக்கமேடு என்ற இடம் சங்ககால துறைமுகப்பட்டினமாகும். இந்திய கருவூலம் மற்றும் புதையல் சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி எட்டில் வகுக்கப்பட்டுள்ளது. ரோமானிய நாணயங்கள் தென்னிந்தியாவில் திருநெல்வேலி மண்டலங்களில் செறிந்து காணப்படுகின்றன. இது தப்பு. இந்த ரோமானிய நாணயங்கள் தென்னிந்தியாவில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மண்டலங்களில் தான் செறிந்து காணப்படுகின்றன அப்படின்னு வரும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி ஒன்று ரெண்டு மற்றும் மூணு சரி, இந்த நாலு மட்டும் தப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த புதைப்பொருள் ஆராய்ச்சி தமிழகத்திற்கும் ரோமபுரிக்கும் இடையிட்ட கடல் வணிகத்தின் விரிவையும் வளத்தையும் பெரிதும் விளக்கி காட்டுகிறது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி அரிக்கமேடு. எந்த புதைப்பொருள் ஆராய்ச்சி தமிழகத்திற்கும் ரோமபுரிக்கும் இடையிட்ட கடல் வணிகத்தின் விரிவையும் வளத்தையும் பெரிதும் விளக்கி காட்டுகிறது? அரிக்கமேடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், புதிய கற்கால பண்பாடு தமிழ்நாட்டில் பரவி இருந்த இடம் பையம்பள்ளி. புதிய கற்கால பண்பாடு தமிழ்நாட்டில் பரவி இருந்த இடம் பையம்பள்ளி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இலக்கிய சான்றுகளுடன் தொல்லியல் துறையால் உறுதி செய்யப்பட்ட முதலாம் நூற்றாண்டை சேர்ந்த ரோமானிய தொழிற்சாலை பாண்டிச்சேரியின் அருகில் இருந்தது உறுதி செய்யப்பட்டது. அவ்விடம் எங்கே அமையப்பெற்றுள்ளது? அரிக்கமேடு. இலக்கிய சான்றுகளுடன் தொல்லியல் துறையால் உறுதி செய்யப்பட்ட முதலாம் நூற்றாண்டை சேர்ந்த ரோமானிய தொழிற்சாலை பாண்டிச்சேரியின் அருகில் இருந்தது உறுதி செய்யப்பட்டது. அவ்விடம் எங்கே அமைய பெற்றுள்ளது? அரிக்கமேடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆதிச்சநல்லூர் தொல்பொருள் ஆய்வுகள் குறித்த கூற்றுகளில் சரியான கூற்று எது? ஆதிச்சநல்லூர் திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்த ஊராகும். ராபர்ட் புரூஸ் ஃபூட் என்பவர் ஆதிச்சநல்லூரில் தொல்பொருள் ஆய்வுகள் நடத்தினார். ஆதிச்சநல்லூர் தொல்பொருள் தாதுக்களில் இரும்பாலாகிய வேலும் வெண்கலத்தாலாகிய சேவற்கொடியும் காண கிடைக்கிறது. ஆதிச்சநல்லூரில் பொன்னாலான வாய் மூடிகள் காண கிடைக்கின்றன. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் டி ஒன்னு ரெண்டு மூணு நாலு, நாலுமே சரி. கீழடி தளம் டேஸ் ஆண்டில் நிறுவப்பட்டது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினேழு. கீழடி தளம் டேஸ் ஆண்டில் நிறுவப்பட்டது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினேழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆதிச்சநல்லூர் தாலிகள் புதைந்த இடத்தை கண்டுபிடித்தவர் யார்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி ஜாகோர். ஆதிச்சநல்லூர் தாலிகள் புதைந்த இடத்தை கண்டுபிடித்தவர் யார்? ஜாகோர். நெக்ஸ்ட் கொஸ்டின், அரிக்கமேடு தொல்லியல் ஆய்வுகளின் கூற்றுகளில் கீழ்கண்டவைகளில் சரியானது எது? அரிக்கமேடு தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது தப்பு. அரிக்கமேடு பாண்டிச்சேரின்னு பார்த்திருக்கோம். இது ஒரு சோழர்களின் துறைமுகம். இத்துறைமுகம் ரோம் நாட்டுடன் வாணிப உறவு கொண்டிருந்தது. அரிக்கமேடு துறைமுகம் காவேரிப்பட்டினம், அழகன்குளம் மற்றும் முசிறி துறைமுகங்களுடன் நெருங்கிய வணிக தொடர்பு கொண்டிருந்தது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி ரெண்டு மூணு நாலு சரியானது, ஒன்னு மட்டும் தவறானது. நெக்ஸ்ட் கொஸ்டின், தொல்லியல் அகழ்வாய்வு நடந்துள்ள கீழடி அமைந்துள்ள மாவட்டம் சிவகங்கை மாவட்டம். தொல்லியல் அகழ்வாய்வு நடந்துள்ள கீழடி அமைந்துள்ள மாவட்டம் சிவகங்கை மாவட்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று இரும்பில் கருவிகள் செய்தோர் குறித்து சங்க இலக்கியத்தில் குறிப்புகள் உள்ளன. காரணம், கொடுமணலிலும் குட்டூரிலும் இரும்பு உருக்கு உலைகள் அகழ்வாய்வில் வெளிப்பட்டுள்ளன. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி, கூற்று காரணம் இரண்டும் சரி. காரணம் ஆர் மற்றும் கூற்றை சரியாக மெய்ப்பிக்கிறது. ரெண்டுமே சரி. காரணம் வந்து கூற்றுக்கு சரியான விளக்கம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா நம்ம இந்த தொல்லியல் கண்டுபிடிப்புகள் தொடர்பான PREVIOUS YEAR QUESTIONS பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.